السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله، الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، وعلى آله وأصحابه الشرفاء. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن في صدورهم إلا كبر ما هم ببالغيه فاستعذ بالله. صدق الله مولانا العظيم. وقال نبينا وهو الصادق المصدوق والحبيب المحبوب صلى الله عليه وسلم: هل تنصرون وترزقون إلا بضعفائكم، أو كما قال عليه الصلاة والسلام. وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. புகழனைத்தும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் அருமைநாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்கள் வாழ்வை அணுகும் பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுஹதாக்கள், அக்தாபுகள், நாதாக்கள், நல்லடியார்கள், வலிமார்கள், குறிப்பாக உலக முஸ்லீம் சமுதாய மக்கள் அனைவர் மீதும் அல்லாஹுடைய அன்பும் கருணையும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியமாய்ந்தவர்களே, நம்மை சுற்றி நடக்குகிற இந்த ஒரு வாரத்தினுடைய நிகழ்வுகள், உலகம் முழுக்கவும் பேசப்படுகிற வார்த்தை, இது அடுத்த மூன்றாவது உலகப் போருக்கு நான் ஒரு காரணமாக மாறிவிடுமோ என்று ஒரு சூழலை பேசிக்கொண்டிருக்கிற ஒரு சூழல். அப்படி நாம் நினைக்கிற இடத்துல நடுநிலையாய் இந்த 2 வருடங்களாகவே உலகத்தினுடைய சூழலை, குறிப்பாக அந்த காசா பலஸ்தீனுடைய சூழலை கவனித்து கொண்டிருந்த இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, உலகெங்கிலும் வாழக்கூடிய நடுநிலையான மக்கள், அவங்க நினைக்கிற வார்த்தை, பரவாயில்ல, கொஞ்சம் அடிபடட்டும், அவனுக்கு இது தேவைதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழலை இன்றைக்கி ஈரான் இஸ்ரேலை அடிக்குகிற பொழுது செஞ்சதுக்கு தேவைதான், கொஞ்சம் அடி வாங்கட்டும் அப்படிங்கிற மாதிரி நடுநிலைகள் யோசிக்கிறாங்கன்னா, அப்படி யோசிப்பதற்கு பின்னால் உண்டான சில செய்திகள் நமக்கு உண்டல்லவா? பொதுவாகவே யாராவது ஒருத்தன் கொஞ்சம் அடுத்தவர்களை கொஞ்சம் வேகமாக பேசினாலோ, அல்லது தன்னிடம் இருக்கிற பதவியினாலோ பணத்தினாலோ அல்லது தன்னிடம் இருக்கக்கூடிய தைரியத்தினாலோ கொஞ்சம் வேகமாக பேசினா சொல்லுவோமா இல்லையா? ரொம்ப ஆடாத, ரொம்ப ஆணவம் தெரியுது அப்படின்னு சொல்லுவோமா இல்லையா? அது மாதிரி இன்னைக்கு உண்டான சூழல்களில் நடுநிலையான மக்கள் வாய் திறந்து சொல்கிறாங்களோ இல்லையா, சில பேர் நினைக்கிறாங்க, பல மக்களுடைய நினைப்பு அதுதான், கொஞ்சம் அடி வாங்கட்டும், ஒன்றுமில்லாத அந்த மக்களை, குறிப்பாக சொந்த மண்ணுக்காக போராடிய மக்களை, தன் பலஸ்தீன் தனது பூமி, அங்கே என் இறைவனுடைய வீடு இருக்கிறது, பைத்துல் முகத்தஸ் எனக்கு உண்டானது என்று போராடிய மக்களை என்னவென்றே தெரியாத அளவிற்கு அந்த மக்களுடைய பூமியை சின்னாபின்னமாய் சிதைத்தவன், அந்த மக்களினால் ஒன்றும் செய்ய முடியாது, ஏன் ஐநா சபையே வந்தால் கூட நான் பார்த்துக்கிறேன், என்னை யார் எதிர்த்து கேட்பார் என்கிற தைரியத்தோடு அவர்கள் ஆடிய ஆட்டத்திற்கு கொஞ்சம் தேவைதான் என்று நினைக்க வைக்கிறது. கிட்டத்தட்ட 1948 வரைக்கும் இஸ்ரேல் என்கிற ஒரு நாடு உலக பந்தில் கிடையாது. திடீரென்று 1948 தன்னை பிரகடனப்படுத்தி கொண்ட அந்த பலஸ்தீன்லேருந்தே பிரித்தெடுத்த ஒரு பூமி. ஆச்சரியம் என்னன்னா, பலஸ்தீன் மக்களிலிருந்து பிடுங்கப்பட்ட பூமியில் இவங்களுக்கு 78% அத்துணை பங்குகளும் அத்துணை விதமான ஆட்சியின் பகுதிகளும் அவங்ககிட்ட பிடுங்கி இவங்க 78% வச்சுக்கிட்டாங்கிறதான் பெரிய ஆச்சரியம். இந்த மாதிரி இருக்கிற ஒரு சூழலில் இன்றைக்கி நாம் இப்படி நினச்சி பார்க்குறோங்கிற இடத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சில வார்த்தைகளை அவன் கோடிட்டு காட்டுவான். அந்த வார்த்தையை அல்லாஹ் சில நேரங்களில் திரும்ப திரும்ப சொல்கிற பொழுது அதனுடைய தாக்கம் வேறு மாதிரி. ஆனால் ஒரே ஒரு தடவை மட்டும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான். உலகத்தில் வாழ்ந்த கொடூரமான ஆட்சியாளருடைய பட்டியலை சொல்கிற பொழுது, குறிப்பாய் ஃபிரௌனை சொல்கிற பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வார்த்தையை அல்லாஹ் சொன்னான். ஆணவத்தில் அவன் ஆடிய ஆட்டத்திற்கு உண்டான அளவு என்ன என்பதெல்லாம் நமக்கு தெரியும். நான் ரப்பு, என்னை தான் நீங்கள் வணங்க வேண்டும், எனக்குத்தான் இந்த ஆட்சி அதிகாரம் உண்டு, என்னை பயந்துதான் மிஸ்ர் நதி ஓடுகிறது என்றெல்லாம் பேசியவனுடைய பெண்களை விட்டுவிட்டு ஆண்களை கொலை செய்து கொடூரமான ஆட்சி நடத்திய ஃபிரௌன் அவன் மரணிக்கிற பொழுது அல்லாஹ் பேசிய வார்த்தை, இன்னஹு கான ஆலியம் மினல் முஸ்ரிஃபீன், அவன் ஆணவத்தில் எல்லை மீறி போனான் என்று பேசிவிட்டு அல்லாஹ் ஒரு வார்த்தை பேசுவான். இதை உலகத்தில் காரூன் வாழ்ந்திருக்கிறான், ஹாமான் வாழ்ந்திருக்கிறான், எல்லோரும் கெட்டவர்களாக வாழ்ந்தவர்கள். ஆனால் யாருக்கும் பேசாத வார்த்தையை ஃபிரௌனுக்கு அல்லாஹ் பேசினான்னா அவனுடைய ஆணவத்திற்கு நிகராய் உலகத்தில் எவனும் ஆட்டம் போடலை அப்படிங்கிற ஒரு அடையாளமாக அல்லாஹ் பேசினான். ஃபமா பக்கத் அலைஹிமுஸ் ஸமா வல் அர்த், அவனுடைய மரணத்திற்கு வானமும் பூமியும் கூட அழுகல்லன்னு அல்லாஹ் வார்த்தையை பதிவு செஞ்சான். சுப்ஹானல்லாஹ். நாம சொல்லுவோமா இல்லையா, ஏதாவது பத்து முகத்தில் திடீர்னு மழை பெஞ்சதுன்னா வானம் கூட அழுகுதுங்க, மலக்கு அல்லாஹ் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, ஒவ்வொருத்தருடைய மரணத்தின் பொழுதும் அல்லாஹ் இரண்டு வாசல்களை மூடிவிடுகிறான். அந்த வாசல் வழியாக இறங்கி கொண்டிருந்த மலக்குகள் ஐயோ என் அடியான் செய்த அமல்கள் இனிமேல் வராது என்று கவலைப்படுகிறார்கள் என்கிற அந்த அர்த்தத்தில் அல்லாஹ் சொன்னா, ஃபமா பக்கத் அலைஹிம் ஸமாவல் அர்ள், வானம் பூமி கூட அவனுடைய மௌத்துக்கெல்லாம் அழுகல்ல, அவனுடைய அழிவை பார்த்து வானம் பூமி கூட அழுகல்ல அப்படிங்கிற அந்த வார்த்தையை அல்லாஹ் சொன்னான்னா, அல்லாஹ் யோசிக்க சொல்கிறான். ஆணவத்தின் உச்சத்தில் ஆடியவர்களுக்கு குர்ஆன் கொடுக்குகிற ஒரு எச்சரிக்கையினுடைய வார்த்தை, வானம் பூமி கூட அவன் அழுகிற பொழுது சந்தோஷம் தான் பட்டது, எப்படா போய் தொலைவா அப்படின்னு நினைச்சதுங்கிற அளவுக்கு உலகத்தில் கொடுமையான ஆட்சியை செய்த ஃபிரௌனுக்கு பதிவு செய்த அந்த வார்த்தை இன்னைக்கு நம்மை நினைக்க வைக்கிறது. பரவாயில்ல, கொஞ்சம் அடி வாங்கினாலும் பரவாயில்லை, அந்த மக்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டான், அந்த மக்களுக்கு ரொம்ப சோதனை கொடுத்துட்டான், அடி வாங்கினாலும் பரவாயில்லை அப்படின்னு நினைக்க வைக்கிற அந்த சிந்தனைக்கு பின்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த யூதர்கள் குறித்து குர்ஆனுடைய நிறைய இடங்கள் அல்லாஹ் பேசுவான். அவர்களுடைய ஆணவத்தின் அடையாளமாய் குர்ஆன் அல்லாஹ் ஒரு வார்த்தை இப்படி சொன்னான். அவர்கள் சொன்ன வார்த்தை அது. அவங்க எந்த அளவுக்கு மோசமானவங்க அப்படிங்கிறதுக்கு குர்ஆன்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வார்த்தையை சொல்லுவான். அவங்க சொன்ன வார்த்தை இது, இன்னா கத்தல்னல் மசீஹ ஈசா இப்னு மரியம் ரசூலுல்லாஹ். யூதர்கள் அவர்களுக்கு தான் ஈசா நபியாக வந்தாங்க. ஆனால் அவங்க சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? கத்தல்னல் மசீஹ ஈசா இப்னு மரியம் ரசூலுல்லாஹ், ஈசாவை நாங்கள் தான் கொன்றோம் என்று அவர்கள் வாக்குறு அவங்க வார்த்தையை சொல்கிறாங்கன்னு அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் அக்பர். ஒரு நபியை தனக்கு வழிகாட்ட தன்னுடைய வாழ்க்கையினுடைய நல்லது கெட்டவைகளை பிரித்தறிய தந்த ஒரு நபியை தான் நினைச்சபடி அவர் சட்டம் சொல்லலைங்கிறதுக்காக வேண்டி நபியை கொன்று விட்டோம் என்று கடைசியில் கொன்றுட்டு பாவ மன்னிப்பு கூட தேடல சொல்கிறாங்க. கத்தல்னல் மசீஹ ஈசா இப்னு மரியம், நாங்கள் தான் ஈசா இப்னு மரியமை கொலை செய்தோம் என்று பேசுகிற அளவிற்கு ஆணவத்தினுடைய உச்சத்தில் இருந்தவங்கிற அல்லாஹ் ரபுல் ஆலமீன். அந்த அளவிற்கு ஆணவத்தினுடைய உச்சத்தில் இருக்கிற அந்த இடத்துல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்கள் சொல்லுவாங்களே இல்லையா, என்றைக்குமே அடிச்சுக்கிட்டே இருந்தவன் திரும்ப அடி வாங்குகிற பொழுதுதான் இத்தனை நாள் அடி வாங்கியவனுடைய கஷ்டம் என்னங்கிறத கொஞ்சமாக உணர முடியும். இத்தனை நாள் அடி கொடுத்துக்கிட்டே இருந்தோமே, இன்னைக்கு நாம் அடி வாங்குகிறோம் என்கிற பொழுதுதான் அடி வாங்குறது எவ்வளோ பெரிய கஷ்டம் இருக்குது, அடி வாங்கினா அதுக்கு பின்னாடி மீண்டு வருவது எவ்வளோ பெரிய சிரமமானது, அடி வாங்கிவிட்டால் நம்முடைய கட்டமைப்பை சரி செய்வது அல்லது நம்முடைய வாழ்க்கையுடைய அடுத்த தரத்தை மாற்றுறதுங்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டங்கிறத உணரணுங்கிறதுக்காக வேண்டியே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடிக்கிற அந்த இடத்துல நாம் இப்படி நினைத்து கொஞ்சம் சந்தோஷப்படணும். 2 வருடங்களாய் அங்கே 58,000க்கு மேற்பட்ட உயிர்கள் சுகதாக்களாக பலி கொடுத்திருக்கிறார்கள். பச்சிளம் குழந்தைகள் உட்பட 58,000க்கு மேற்பட்ட உயிர்கள் அங்கே பலி கொடுக்கப்பட்டு ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற அந்த செய்திக்கு பின்னால் அல்லாஹுடைய வார்த்தையை நாம் நினைத்து பார்க்க வேண்டியது இருக்கிறது. நீங்கள் பொறுமை செய்யுங்கள், பொறுமைக்கு பின்னால் என்னுடைய உதவி உண்டு என்கிற அந்த அல்லாஹுடைய வார்த்தை இங்கே நிதர்சனமாகி இருக்கிறதோ என்னவோ என்று யோசிக்க தோன்றுகிறது. அவ்வளவு கஷ்டத்திலும் அந்த மக்கள் நிலை குலையாத ஒரு ஈமானோடு இருந்தார்கள்.
நான் உன்னை முழுசா அழிச்சிருவேன், என்கிட்ட பணிஞ்சு வந்துரு, என்கிட்ட சரண்டர் ஆயிரு அப்படின்னு சொல்கிற பொழுதும் கூட முடிந்த வரை செய், நாங்கள் போராடுவதெல்லாம் உன்னை போன்று வல்லரசை பார்த்து பயந்து அல்ல, எங்களுடைய சொந்த மண்ணுக்காக வேண்டி, நாங்கள் இந்த தீனுக்காக வேண்டி, எங்கள் இறை இல்லத்தை பாதுகாப்பதற்காக போராடுகிற எங்களுக்கு எங்களின் ரப்பு உதவி செய்வான், நீ என்ன வேணாலும் செஞ்சுக்கோ அப்படின்னு 2 வருஷமாக 58,000 உயிர்களை சுகதாக்களாக கொடுத்து விட்டும் கூட அந்த மக்கள் காத்திருந்த அந்த காத்திருப்புக்கு மத்தியில் அல்லாஹுடைய ஒரு உதவியாகத்தான் இதை இந்த சமூகம் பார்க்கிறது. ஆனால் தான் நாம் அந்த ஒரு சூழலை சந்தோஷமாக எதிர்பார்க்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா எத்தனை எத்தனை ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான துஆக்கள், யா அல்லாஹ் பலஸ்தீன் மக்களை பாதுகாத்துரு, அந்த காசா மக்களை பாதுகாத்துரு, அவர்களுக்கு உதவி செய்து விடு, அந்த பூமியை நீ அமைதியாக ஆக்கி தந்து, எத்தனை எத்தனை துஆக்கள். இது ஹஜ்ஜுடைய நேரம். ஹாஜிகள் எத்தனை லட்சம் ஹாஜிகள் இன்று அங்கிருந்த ஹாஜிகள் எத்தனை லட்சம் ஹாஜிகள் அந்த மண்ணுக்காக வேண்டி, அந்த மக்களுக்காக வேண்டி, அந்த உயிருக்காக வேண்டி, அவருடைய கஷ்டங்கள் நீங்குவதற்காக வேண்டி எல்லா ஹாஜிகளுடைய துஆக்களிலும் அவர்கள் நினைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற ஒரு செய்தி தான் நமக்கு இப்போ நினைத்து பார்க்க முடிகிறது. அல்லாஹ் ரப்புல்லா அந்த துஆக்களுக்கு பதில் தந்திருக்கிறானோ என்று நம்மால் நினைத்து பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் நாமளே இப்படி நினைக்கிறோமா இல்லையா, ஈரான் நம்மால் அடிக்கட்டும், நல்லா அடிக்கட்டும் அப்படின்னு நினைக்கிற இடத்துல கொஞ்சம் நாம் அங்கே சிந்தனையோடு நாம் யோசிக்க வேண்டும். ஏன்னா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த தீனை வளர்ப்பதற்கு நல்லவர்கள் மட்டுமல்ல, கெட்டவர்களை கொண்டும் கூட அல்லாஹ் உதவி செய்வான் என்பது அல்லாஹுடைய வாக்குறுதி. அது நல்லவங்களை மட்டும் வச்சு தீனை வளர்க்கணுங்கிறதில்ல, கெட்டவர்களை வைத்து கூட அல்லாஹ் வெற்றியை கொடுப்பான், கெட்டவர்களை வைத்தும் கூட அல்லாஹ் இந்த தீனை வளர்ப்பான் என்பதற்கு. ஏன்னா ஈரான் அப்படின்னு வெளித்தோற்றம் அவன் இஸ்லாமிய நாடு, ஆனால் நமக்கு தெரியும் அவன் முழு இஸ்லாமியன் கிடையாது. அல்லாஹை மட்டுமே ஏற்றுக்கொண்டவர்கள், ரசூலை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் ஷியாக்கள். ஆனால் தான் அவர்களை ரொம்ப புகழ்ந்து பேசுறதுங்கிறது இன்னைக்கு ஒரு வெற்றியை அல்லாஹ் ரப்பல் கொடுத்திருக்கிறான் அவர்கள் மூலமாக என்று நினைக்கிற பொழுது அல்லாஹுவை நாம் புகழலாம், அல்லாஹ் புகழலாம். ஏன்னா அல்லாஹ் புகழ்வதற்குண்டான அத்துணை தகுதி உள்ளவன். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை கொண்டு இவர்களை அடிக்க வைக்கிறான் என்கிற பொழுது அவன்கிட்ட தீனை பாதுகாக்க நோக்கமாக இருந்துச்சு. ரெண்டு பேர்கிட்டையுமே ரசூலுல்லாஹ்ட்ட வந்து ஒரு சஹாபி கேட்டார், யா ரசூலுல்லாஹ், நான் போரிட வேண்டும் என்று நினைக்கிறேன், அந்த போராட்டத்தில் எனக்கு கனிமத் கிடைக்க வேண்டும் என்று நினைத்து போராடினால் அந்த போராட்டம் நன்மைக்கு உண்டானதான் கேட்டார். அடுத்து கேட்டார், யா ரசூலுல்லாஹ், நான் போர் செய்ய விரும்புகிறேன், அந்த போரில் நான் இவ்வளோ தீவிரமாக போரிட்டேன் என்று என் பெயர் பின்னால் பேசப்பட வேண்டும், இதற்காக போரிட்டால் நல்லதான் கேட்டார்.
இப்படியே அடுக்கிட்டே வருகிற பொழுது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிகிட்ட சொன்னாங்க, நீங்கள் போரிட வேண்டும். மன் காத்தல லி தகூன கலிமத்துல்லாஹி ஹியல் உல்யா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், இந்த கலிமாவுடைய உயர்வுக்காக வேண்டி நீங்கள் போராடினால் ஃபஹுவ ஃபீ சபீலில்லாஹ், அது மட்டும்தான் அல்லாஹ்வுடைய பாதையில் உயர்ந்த ஒரு ஜிஹாதின் அடையாளம் என்று ரசூலுல்லாஹ் சொன்ன அந்த வார்த்தையில் நாம் என்ன யோசிச்சு பார்த்தோம்னா, ஈரானும் இஸ்ரேலும் அவங்க போர் செய்கிறாங்கன்னா காரணம் நீ பெரியவனா நான் பெரியவனா ஈகோல அடிக்குது. ரெண்டு பேருக்குமே அதுதான். ஏன்னா இஸ்ரேல் இதுவரை உலகத்தில் தன்னை யாரும் எதிர்க்கும் தைரியமிட்டவர்கள் என்று நினைத்து கொண்டிருந்தவனுக்கு காசா முதல் பாடம் கொடுத்தது. நான் அயன்டோம் வச்சிருக்கிறேன், என் தேசத்துக்குள்ளே எது வந்தாலும் உடனே தெரிஞ்சிடும், நான் திருப்பி வர்ற வழியிலேயே அடிச்சிருவேன், அப்படி செஞ்சு இப்படி பயங்காட்டினவனை காசா மக்களே அடித்தார்கள். அங்குள்ளவர்களே அவர்களுடைய ஏவுகணைகளை வைத்தே தாக்கினார்கள், உன்னுடைய அயன்டோமை விட எங்களுடைய நம்பிக்கை பெரிது என்று. இன்னைக்கு அதை கடந்து ஈரான் அடிக்கிறான்னா அவன் உண்மையிலேயே வல்லரசான ஒரு நாடு, பெரும் மக்கள் தொகை கொண்ட ஒரு நாடு. ரெண்டு பேருக்கு மத்தியில் நீ என்னை தொட்டுட்டா நான் உன்னை விட்டுருவனா அப்படிங்கிற ஒரு வேகத்தில் ரெண்டு பேருமே ஈகோவில் அடிச்சுக்கிறாங்களே தவிர்த்து மார்க்கத்தை பாதுகாப்பதற்காக உண்டானது கிடையாது. நீ பெரியாளா நான் பெரியாளா, என்ன என்ன அணு ஆயுதம் வைக்கக்கூடாது நீ சொல்றது, நீ வச்சுக்கலாமா நான் மட்டும் வைக்கக்கூடாதா அப்படிங்கிற அந்த வேகத்தில் தான் ரெண்டு பேருக்கு உண்டான போட்டியுமே. என்ன நமக்கு சந்தோஷம், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் திசையை வேறு பக்கமாக திருப்பி விட்டுட்டான். இத்தனை நாட்களா தூங்கினா குண்டு போடு, எந்திரிச்சா குண்டு போடு, சும்மா உட்காந்தா குண்டு போடுற மாதிரி காசாவை குறிவைத்து கொண்டிருந்தவனை சிந்தனையை அல்லாஹ் அன்னைக்கு வேற ஒரு பக்கமாக திருப்பி கொண்டு போயிட்டான். இப்போ அவனை சமாளிக்கிறதுக்கு பெரிய ஒரு வேலையாக இவன் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. அப்படி அழிச்சிருவேன் இப்படி அழிச்சிருவேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தவன் இன்னைக்கு ஐநா சபையிடம் கெஞ்சுகிறான், அவர்கள் எங்களுடைய நாட்டு மக்கள் மேலே இப்போ குண்டு போடுறாங்க. காசா நீ என்ன பண்ண? போட்ட அதே விஷயம் தான் செய்தது திரும்ப அப்படியே ரிட்டர்ன் வருது. காசாவில் அதே மக்கள் மீதான், பொதுமக்கள் மீதான் போர் மரபை மீறி பொதுமக்கள் மீது குண்டு வீசினாய். ஹாஸ்பிட்டல் நேரடியாக குண்டு போடுறாங்க, காசாவில் அதை தானே செய்தாய். அந்த மக்கள் பதுங்கி இருந்த இடங்களில் குண்டு, அந்த மக்கள் ஒதுங்கி வாழ்ந்த பகுதியில் குண்டு. அல்லாஹ் அக்பர். சின்ன சின்ன குழந்தைகள் கடைசியில் எல்லாவற்றையும் மீறி அங்கே குழந்தைகள் இன்னும் 2 நாட்கள் உணவு போகவில்லை என்றால் ஆயிரக்கணக்கான குழந்தைகள் மரணிக்கிற ஒரு சூழல் என்று சொல்லி வருகிற பொழுது நாம் பார்த்துருப்போம் அல்ல, ஃபேஸ்புக்கில் ஒரு தந்தை 5 ரூபா பார்லே பிஸ்கட், நாம் அன்னைக்கு அதை என்ன சொல்லுவாங்க ஒரு பொருட்டாக கூட மதிக்க மாட்டோம். இன்றைக்கெல்லாம் நம்முடைய பிஸ்கட் தரம் உயர்ந்து போச்சு. 50 ரூபா 100 ரூபாய்க்கு வாங்கினா பிஸ்கட்டையும் பெருசாக பார்க்குறோம். 5 ரூபா பார்லே பிஸ்கட்டை ஒரு தகப்பன் வாங்கிவிட்டு எவ்வளோக்கு 2400 ரூபாய்க்கு வாங்கிட்டு என் பிள்ளைக்கு உணவை வாங்கி கொடுத்தேன் என்று ஃபேஸ்புக்கில் பதிவு செய்கிறான். அல்லாஹ் அக்பர். 5 ரூபா பிஸ்கட்.
பதுக்கி வைத்ததுடைய விளைவில் ஒரு பிஸ்கட்டை 2400 ரூபா கொடுத்து தகப்பன் வாங்கி என் பிள்ளைக்கு ஒரு வேளை சாப்பாடு கொடுக்க முடிந்தது, நான் ஜெயித்து விட்டேன் என்று ஒரு தகப்பன் பதிவு செய்கிறான்னா எந்த அளவிற்கு அங்கே அவர்களை இவன் கஷ்டத்தில் ஆழ்த்தி இருக்க வேண்டும். எந்த அளவிற்கு அந்த மக்களுக்கு மத்தியில் மனித மரபை மீறி கொஞ்சம் கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லாமல் மிருகத்தை விட மோசமாக நடந்திருந்தால் அத்துணையும் பதுக்கி வைக்கப்பட்ட 5 ரூபா பிஸ்கட் 2400 ரூபாய்க்கு விற்கப்பட்டு ஒரு தகப்பன் வாங்கி கொடுத்து சந்தோஷப்படுறான்னா எவ்வளவு தூரம் உணவின் திண்டாட்டம். அவனுடைய ஆணவம் உச்சத்திற்கு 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 என்று போய் கடைசியில் அவன் ஒரு நெருக்கடியில் அந்த மக்களை விடுகிற பொழுது அல்லாஹுடைய உதவி வந்து இறங்குகிறது. யாரோ ஒருவன் மூலமாக வந்து விழுகிறது. இப்போ அவனை சமாளிக்கிறதுக்கு இவன் போய் கெஞ்சிக்கிட்டு இருக்கிறான். எல்லாரும் என்கிட்ட வந்து கெஞ்சணும்னு சொன்னவனை இன்னைக்கு அல்லாஹ் கெஞ்ச வைக்கிறான். அவன் இங்கே கொண்டு போடுறான், கொஞ்சம் நிப்பாட்ட சொல்லுங்க. அவனுடைய அணு ஆயுத கிடங்கை குறிபார்த்து அடிக்கக்கூடிய அளவுக்கு இவன்கிட்ட இன்னும் ஆயுதங்கள் இல்லை. அது வேணும்னா அதுக்கு நேரடியாக அமெரிக்கா உதவி பண்ணணுங்கிறதுனால அமெரிக்கா போய் கெஞ்சிக்க நிற்கிறான். ஏன்னா அவன் அவ்வளவு தூரம் வல்லரசானவன், மலைகளை குடைந்து மலைகளை பல கிலோமீட்டருக்கு ஆழத்தில் அணு ஆயுத கிடங்கு வச்சிருக்கிறான். அவ்வளோ சீக்கிரமாக நெருங்க முடியாதுங்கிறாங்க. அல்லாஹ் எதிரிக்கு எதிரி சமமான ஒரு எதிரிட்டு போய் விட்ட உடனே இப்போ இவர்கள் கொஞ்சம் நிம்மதி அடைகிற பொழுது உலகமே சந்தோஷப்படுகிறது. பரவாயில்லை, 58,000 உயிர்களை இழந்ததற்கு பின்னால் இந்த மக்களுடைய கஷ்டங்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு ராகத்தை தந்திருக்கிறான் என்று நினைக்கிற இடத்துல கொஞ்சம் நாம் ரசூலுல்லாஹுடைய ஒரு செய்தியை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தபூக் யுத்தம் ஹிஜ்ரி 9 சொல்லுவாங்க. ரசூலுல்லாஹ் நேரடியாய் கலந்து கொண்ட கடைசி யுத்தம் தபூக் யுத்தம் ஹிஜ்ரி 9 நடக்குது. இதுக்கடுத்து சொல்றது நேரடியாக போர்களுக்கு போகல, சஹாபாக்களை அனுப்பி வச்சாங்க. ரசூலுல்லாஹ் கடைசியாய் நேரடியாய் தான் நின்று நடத்திய தபூக் யுத்தம் கடுமையான கஷ்டத்திற்கு மத்தியில், பொருளாதாரத்திலும் கடுமையான கஷ்டம், கடுமையான வெயிலுடைய சூழல். குர்ஆன் அதை பெரிய ஒரு வரலாறாக விவரித்து காட்டும். குர்ஆன் வெயிலுக்கு பயந்து சஹாபாக்கு வெளியே போக முடியல, பொருளாதாரம் இல்லாமல் வெளியில போக முடியல, அவ்வளவு நெருக்கடிக்கு வச்சு தபூக் யுத்தம். அந்த யுத்தத்துல ரசூலுல்லாஹ் தபூக் யுத்தத்தை ஒரு டென்ட் அடிச்சு உட்கார்ந்து இருக்கிறாங்க. அந்த டென்ட்டுக்குள்ள அவுஃப் இப்னு மாலிக் அஷ்ஜஇ ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ் பார்க்கறதுக்காக வர்றாங்க. அந்த டென்ட்டுக்குள்ள பார்க்க வர்றாங்க. வருகிற பொழுது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசிக்கிட்டு இருக்கும் போது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யா அஷ்ஜஇ உஅதுத் சித்தன் பைன யதை ஸாஅ, ஒரு 6 விஷயத்தை நல்ல விரல் விட்டு எண்ணி வைத்துக்கொள். ஒரு 6 விஷயங்கள் கியாமத்திற்கு முன்னால் இவைகள் கண்டிப்பாக நடக்கும். நாங்கள் ரசூலுல்லாஹ் ஒரு 6 விஷயங்கள் இவைகள் கியாமத்திற்கு முன்னால் கண்டிப்பாக நடக்கும், நீ அவைகளை விரல் விட்டு எண்ணி வைத்துக்கொள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க.
சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் பேசுகிற முதல் வார்த்தை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மௌத்தி முதல் அடையாளம் எனது மௌத் கியாமத்தினுடைய முதல் அடையாளம். அல்லாஹ் அக்பர். எனது மௌத் என நான் வாழ்கிற வரை எந்த முசீபத்தும் இந்த உம்மத்தை தொடாமல், நான் வாழ்கிற வரை எந்த பாவத்தினால் உண்டான குழப்பங்களும் இந்த உம்மத்தை தொடாமல் பாதுகாப்பதற்கு அல்லாஹ் என்னை ஒரு அமானிதமாய் அமனத்தாய் அல்லாஹ் தந்திருக்கிறான். அதனால் மௌத்தி, நான் இந்த உலகத்தை விட்டு போனதுக்கு பின்னாடி நிறைய குழப்பங்கள், இந்த சமூகத்தை துண்டாடுவதற்குண்டான குழப்பங்கள் நிறைய வரும். அதனால் என் மௌத்து முதல் அடையாளம் குறித்து வச்சுக்கோன்னாங்க. ரெண்டாவது அடையாளமாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசினாங்க, சும்ம ஃபத்ஹு பைத்துல் முகத்தஸ். ரெண்டாவது பைத்துல் முகத்தஸ் வெற்றி பெறுவது அது கியாமத்தின் ஒரு அடையாளம். நாங்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு காலத்தை வெற்றி பெற்றாச்சு. இந்த ஹதீஸிற்கு கீழாக விளக்கம் தருகிற ஹதீஸுடைய விரிவுரையாளர் சொல்லி காட்டுறாங்க, ரசூலுல்லாஹ் என்ன ஒரு அர்த்தத்தை சொன்னாங்க அப்படின்னா, எந்த அளவிற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தில் இருக்கிறது இந்த உம்மத்திற்கு பாதுகாப்போ, அதே மாதிரி பைத்துல் முகத்தஸிற்காக வேண்டி போராடுகிற மக்கள் இந்த உம்மத்தில் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அது வெற்றி அடையும், பின்னால் யூதர்கள் கையில் போகும், மீண்டும் வெற்றி அடையும், பின்னால் யூதர்கள் கையில் போகும், பின்னால் வெற்றி அடையும், மீண்டும் யூதர்கள் கையில் போகும். கியாமத்து வரைக்கும் ஷாம் தேசம், பலஸ்தீன் இந்த பைத்துல் முகத்தஸிற்காக வேண்டி போராடிக்கிட்டே தான் இருக்கிறோம் நாங்கள் ரசூலுல்லாஹ். அல்லாஹ் அக்பர். பைத்துல் முகத்தஸ் நாம் இன்னைக்கு நினைக்கிறோம் காசா பலஸ்தீன் மக்கள் கொஞ்சம் நிம்மதி அடைஞ்சிருக்கிறாங்கன்னா இந்த நிம்மதி அவர்களுக்கு நிரந்தரம் கிடையாது. ஏன்னா அவனை அழிக்கிறதுக்காண்டி போராடுற நேரத்தில் சில காலங்கள் அதுவரை ஓய்வு கிடைக்கும். ஆனால் அதுக்கு பிறகு மீண்டும் இவர் நோக்கி திரும்புவான். ஏன்னா ரசூலுடைய வார்த்தை இது, பைத்துல் முகத்தஸ் இது கியாமத்து வரைக்கும் அந்த பூமி அப்படித்தான் நாங்கள் ரசூலுல்லாஹ். என் ஹயாத் எப்படி உங்களுக்கு ஒரு அடையாளமோ அது மாதிரி பைத்துல் முகத்தஸும் இந்த உம்மத்திற்கு ஒரு பெரிய அடையாளம் நாங்கள் ரசூலுல்லாஹ். அது கியாமத்து வரைக்கும் மாறி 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 இருந்து கொண்டே தான் இருக்கும். கடைசியாகத்தான் இஸ்லாமியர் கையில் வந்து சேரும் நாங்கள் ரசூலுல்லாஹ். இந்த வார்த்தை நமக்கு உணர்த்தி தருகிற பாடம், இவர்களுக்கு கிடைத்திருக்கிற இந்த வெற்றியும் இந்த ஆறுதலும் இவர்களிடமிருந்து கொஞ்சம் திருப்பப்பட்டு வேறொரு பக்கமாக போயிருப்பதும் கூட சில கால எவ்வளோ அல்லாஹ் நாடுகிற அளவிற்கு சில நாட்களுடைய நிம்மதியை தான் தர முடியும். என பைத்துல் முகத்தஸ் அப்படி ஒரு புண்ணியமான ஒரு பூமி. அல்லாஹ் சொல்லுவான், மஷாரிக்கல் அர்தி மகாரிப அல்லதி பாரக்னா ஃபீஹா, அதனுடைய மேற்கும் கிழக்கும் முழுவதுமே அது பரக்கச் செய்யப்பட்ட பூமியும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன். அந்த பூமியை கொண்டுதான் கடைசி வரைக்கும் அங்குள்ள முஜாஹிதீன்கள், அங்குள்ள போராளிகள் போரிட்டு கொண்டே இருப்பார்கள். அவர்களுக்கு உதவிக்குண்டான கரங்களை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவன் நல்லவர்களை கொண்டும் நடத்துவான். இது போன்ற ஈரான் போன்ற இஸ்லாத்திற்கே சம்பந்தம் இல்லாதவர்களை கொண்டும் அல்லாஹ் நடத்துவான். நாம இதில் வெக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு அல்லாஹை மட்டும் ஏற்றுக்கொண்ட ஒரு ஷியாவினால் தைரியமாய் நிற்க முடிகிறது. ஆனால் அரபு தேசம் முழுக்க முழுக்க வளைகுடா நாடுகள் எவ்வளவோ செல்வ செழிப்புல கொட்டி கிடக்கிறானுங்க. பஹ்ரைன், கத்தர், சவுதி எல்லாம் இருக்குது. எதிர்த்து ஒரு குரல் கொடுக்க முடியல. ஏன்னா இவன் வல்லரசு என்று அவன் பயப்படுவதனால், நாம குரல் கொடுத்தா நம்முடைய அரசாட்சிக்கு எதுவும் ஆபத்து வந்துடும் என்கிற பயத்தினால் இவன் வாய் மூடி இருக்கிறான். அணு ஆயுதத்தை அவங்க கையில இல்லை. ஏன்னா குறிப்பிட்ட நாடுகள் தான், இந்தியா, பாகிஸ்தான் போன்ற, அது மாதிரி ஈரான் போன்ற, அமெரிக்கா போன்ற நாடுகள் தான் அணு ஆயுதத்தை பயன்படுத்துவதற்குண்டான முழுமையான அந்த அணு ஆராய்ச்சியை வச்சு பயன்படுத்தி இருக்கிறாங்க. அதனால் இவன் பயப்படுறான், நம்ம குரல் கொடுத்தா நம்ம மேலே குண்டு போட்டுருவாங்கிற பயத்தில் ஒரு இஸ்லாமிய சமூகம், ஒரு இஸ்லாமிய வல்லரசுகள் அவன் அமைதியாக இருக்கிற இடத்துல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஈரானை வைத்து ஒரு குரல் கொடுக்க வைக்கிறான்னா அல்லாஹ் உணர்த்துகிற அடையாளம் அந்த மக்களுடைய பொறுமைக்கு கிடைத்த வெற்றி இது. அந்த மக்களுடைய பொறுமைக்கு கிடைத்த வெற்றி இது. அந்த மக்கள் கொஞ்சம் தன்னை இன்னும் தயார்படுத்துவதற்கு, அந்த மக்கள் கொஞ்சம் இன்னும் தன்னை ஆசுவாசப்படுத்துவதற்கு உண்டான ஒரு வாய்ப்பாய் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இதை திரும்ப விட்டிருக்கிறான். நாம் யோசிக்க வேண்டிய விஷயம், அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஆணவம் எங்கிருந்தாலும் அது அழிவினுடைய பாதைக்கு வந்து இறங்கி ஆக வேண்டும் என்கிற சொல்லாடலில் நாம் சொல்லுவோம் இல்லையா, எளியோனை வலியோன் அடித்தால் வலியோனை தெய்வம் அடிக்கும் என்கிற வார்த்தை மாதிரி அவன் இதுவரைக்கும் சின்ன பிள்ளை சின்னவங்க மாதிரி காசாவை அடித்து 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 அவர்கள் அழிக்க நினைத்த போதும் கூட கொஞ்சமும் சளைக்காம 2 வருஷத்துக்கு மேலாக திரும்ப நிற்கிறாங்க. இன்னைக்கு அவனை இன்னொரு வலியோன் அடிக்குகிற பொழுதுதான் இது தெய்வம் நம்மளை அடிக்குதோன்னு யோசிக்க வைக்குது. ஆணவம் எங்கிருந்தாலும் அழியும் என்பதனால்தான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உம்மத்துக்கு கற்றுக் கொடுத்தாங்க, நீங்கள் ஆணவத்தோடு ஒரு பேச்சை பேசி விடாதீர்கள், ஆணவத்தோடு ஒரு பார்வை பார்த்து விடாதீர்கள், ஆணவத்தோடு நீங்கள் ஒரு சின்ன அசைவை கூட செய்து விடாதீர்கள். சஅத் பின் அபீ வக்காஸ் ரலியல்லாஹு இஸ்லாத்தினுடைய மிகச்சிறந்த சஹாபி, போர்க்களங்களில் எல்லாம் மிக வீர தீரமாய் பேசப்படுகிற ஒரு சஹாபி சஅத் பின் அபீ வக்காஸ் ரலியல்லாஹு. சஅத் பின் அபீ வக்காஸ் ரலியல்லாஹு திடீரென்று உள்ளத்தில் ஒரு எண்ணம், அல்லாஹ் நம்மளை கொண்டு இவ்வளவு தூரம் ஒரு இஸ்லாத்திற்கு ஒரு வெற்றி தருவதற்கு ஒரு சூழல் தந்திருக்கிறானே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் கொஞ்சம் போர்க்களத்திற்கு வர முடியாத சஹாபாக்களை, கொஞ்சம் உடல் முடியாத சஹாபாக்களை, கொஞ்சம் பலகீனமான சஹாபாக்களை ஒரு மாதிரியான பார்வை பார்த்தாங்க. ஒரு மாதிரியான பார்வை பார்த்தாங்க. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே கூப்பிட்டு சொன்னாங்க, யா சஅத் ஹல் துன்சரூன வ துர்ஸகூன பி துஅஃபாயிக்கும். அல்லாஹ் நமக்கு எங்கே போனாலும் வெற்றியை தர்றான். போர்க்களத்தில் சஅத் பின் அபி வக்காஸ் வந்துட்டாலே வெற்றி தான், அவரை போன்று வாசுலற்றுவோர் யாரும் இல்லை, இவர் வந்தாலே இஸ்லாத்திற்கு பெரிய ஜெயம்தான் என்றெல்லாம் உங்களை பற்றி பேசப்படுதுன்னா அந்த மக்களுடைய உதவியினாலும் அந்த மக்களுடைய துஆக்களினாலும் தான் அல்லாஹ் உங்களுக்கு அந்த சிறப்பை கொடுத்துருக்கிறான். நாங்கள் இது வெறும் குடும்பத்திற்கோ இது வெறும் வேலை செய்கிற இடத்திற்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உலகத்திற்கும் ரசூல் கற்றுத்தந்த பாடங்கள். எங்கெல்லாம் நீங்கள் பலகீனமானவர்களை அடிக்க நினைக்கிறீர்களோ அங்கே உங்களுடைய ஆணவத்தினுடைய அழிவின் முடிவை அல்லாஹ் எழுதாமல் விடுவது கிடையாது.
கிபித்தியாக்களை ஃபிரௌன் அடிக்க அடிக்க அடிக்க, பனீ இஸ்ரவேலை அடிக்க அடிக்க, கிபித்தி நான் தான் உயர்ந்தவன், நான் தான் உயர்ந்தவன் என்று பேசி பேசி பேசியே கடைசியில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனே சொன்னான், நீ செத்துப்போ, நீ உலகத்திலிருந்து போவதற்காக நீ வானம் பூமி கூட உனக்காக அழுகாதுன்னு அல்லாஹ் வார்த்தையை சொன்னான். ஃபமா பக்கத் அலைஹிம் அஸ்ஸமா வல் அர்த். இந்த வார்த்தையின் ஆழம், நாம் எவ்வளவு தூரம் ஆணவத்தோடு ஒருவரை பலகீனமானவரை பார்க்கிறோமோ, அடிக்கிறதெல்லாம் கிடையாது, பேச்சினால் நம்முடைய செயலினால் எவ்வளவு தூரம் ஆணவத்தோடு நாம் அலைகிறோமோ அந்த ஆணவத்தினுடைய முடிவை அவனை பார்த்த அந்த பார்வையில் இருந்து, அவனை ஒதுக்கி அந்த ஒதுக்குதலிலிருந்து, அவனை அடிக்க ஆரம்பித்த அந்த நொடியில் இருந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எழுத ஆரம்பிக்கிறான் என்பது இன்னைக்கு இஸ்ரேல் மூலமாக உலகத்திற்கு அல்லாஹ் கற்றுத் தருகிற பாடம். இஸ்ரேல் அமெரிக்கா இருக்கிறது, யாரும் கை தொட முடியாது என்றெல்லாம் பேசியவர்கள் இன்னைக்கு அமெரிக்காவும் சேர்ந்து ஒதுங்கி போய் நிற்கிறான். அவனை எப்படி எதிர்த்து குரல் கொடுக்கிறது, ஈரானை எதிர்த்து என்று நிற்கிறான். ஆனால் அல்லாஹ் கொடுக்கிற ஒரு பாடம் அதுதான். ஆணவம் அது எனக்கு அறவே பிடிப்பது கிடையாது. எவ்வளவு வேண்டுமான உயரத்திற்கு போ, ஆணவத்தில் கொஞ்சம் பலகீனமாக நீ ஒடுக்க நினைத்தால் அந்த ஆணவத்தை அழித்தே தீருவேன், அது உலகத்தில் நடந்தே தீரும் என்பதற்கு கண்கூடா இன்னைக்கு இஸ்ரேல் சாட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன், நாம் ஹிஜ்ரத்தினுடைய 1446 கடந்து வந்து கொண்டிருக்கிறோம். ரசூல் கியாமத்து வரை என்னென்னவெல்லாம் நடக்கும் என்று சொன்னார்களோ எல்லா சோதனைகளுக்கு மத்தியிலும் ஹிஜ்ரத்தினுடைய புத்தாண்டை நோக்கி இன்னும் ஒரு 5-6 நாட்கள் புத்தாண்டை நோக்கி நகர்கிற நமக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பாதிக்கப்பட்டிருக்கிற அந்த காசா பலஸ்தீன் மக்களுக்கு இது போன்ற நிம்மதி இன்னும் கொஞ்ச நாட்களுக்கு அல்லாஹ் ராகத்தாய் தர வேண்டும். அவர்கள் எதை நோக்கி முன்னேற நினைக்கிறார்களோ அந்த பைத்துல் முகத்தஸை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இஸ்லாமியருடைய வசமாக ஆக்கி தந்து அருள் பாலிக்க வேண்டும். உலகெங்கிலும் பிறக்குகிற இஸ்லாமிய 1447வது ஹிஜ்ரி புத்தாண்டு எல்லா மக்களுக்கும் சந்தோஷத்தையும், எல்லா மக்களுக்கும் வளமான வாழ்வையும், எல்லா மக்களுக்கும் இது போன்ற ஆணவத்தினுடைய அழிவுகளிலிருந்து, ஆணவத்தினுடைய எல்லா விதமான கஷ்டங்களிலிருந்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உலகெங்கிலும் சுபிட்சத்தையும் சந்தோஷம் தரக்கூடிய ஒரு பாக்கியமிகுந்த வாழ்வை அல்லாஹ் நசீபாக்கி தந்தருள் பாலிப்பானாக என்கிற வார்த்தையோடு துஆ நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவாஹும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.